நானும் கூட கேட்டேன், அந்த அரசு மருத்துவமனை இருக்கு, நீங்க எல்லாம் பாருங்க, நான் இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. அம்மையார் ஜெயலலிதாவுக்கு லண்டன்ல இருந்து ஒரு மருத்துவர் வந்தார். இயன்முறை மருத்துவர் இருக்கார்ல, பிசியோதெரபி, அவர் சிங்கப்பூர்ல இருந்து வந்தார். இவ்வளவு பெரிய நாட்டுல ஒரு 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 மருத்துவம் கொடுக்கறதுக்கு ஒரு தரமான மருத்துவரை உருவாக்கலையா? ரிச் அந்த ரிச்சர்ட் பிள்ளைக்கு அப்ப இருக்காங்க. ஆனா அது பெருமைக்கு எருமையை மேய்க்கிறது. லண்டன்ல இருந்து டாக்டர் கொண்டாந்து பார்த்தோம்ல, எங்க ஆளு பார்த்திருந்தா கூட காப்பாத்திருப்பான், அவன் பார்த்து கொன்னுட்டான். அது பெருமையா சொல்றது. ரிச்சர்ட் பிள்ளை வந்தாரு, வந்து வந்து என்ன பண்ணாரு? விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. இந்த மாதிரி லூசு பைய கூட்டான். இங்க பாருங்க, ராஜ்குமார் ராம்குமார் வந்து செத்து போயிட்டான். அவன் வந்து தற்கொலை இல்லை கொலைன்றான் நாங்க. சரி, அதுக்கு பிரேத பரிசோதனை செய்யும் போது அரசு மருத்துவமனர் மருத்துவர் ஒரு பொது மருத்துவரை ஒரு ஒருத்தர் வைங்க, ஒருத்தர் வைக்கும்போது தனியார் மருத்துவர் ஒருத்தர் வைங்க, அவர் கண்காணிக்கிட்ட அவர் முன்னாடி பரிசோதனை நடக்கும்னா அதான் அரசு மருத்துவர்களை அவமதிக்கிற செயல். யார்? தமிழ்நாடு அரசு. ஒரு வாரத்துல அம்மாவுக்கு முடியாம போயிடுச்சு, அப்போலோல சேர்த்துட்டாங்க. நான் கேட்டேன், இது அரசு மருத்துவர்களை மதிக்கிறதா மிதிக்கிறதா? அது இவ்வளவு பெரிய மருத்துவமனை கட்டியிருக்கு, இத்தனாயிரம் மருத்துவர் இருக்கிற, நீ அவன்கிட்ட போய் படுத்து நீ மருத்துவம் பார்க்காம தனியார் மருத்துவமனைக்கு படுத்தா அப்ப என்ன அர்த்தம்னா, அரசை நடத்துகிறவனுக்கே அரசு நடத்துறது மேல நம்பிக்கை இல்லை. அரசு பேருந்துல போறது இல்ல, அரசு பேருந்துல பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை ஏற்றி விட்டோம்னா நடுவால ஒரு ஓட்டை இருக்கு, கீழே விழுந்துருது, அது ஏறி பின்னாடி பிஞ்சக்கரை ஏறி கொண்டுருது. அவ்வளவு வேலை நடக்குது இங்க. ஆனா போக்குவரத்துல நாற்பத்தி நாலாயிரம் கோடி இழப்பு. அதனால பேருந்து கட்டணம் எண்பது ரூபாய் ஏறுது. நாலாயிரம் கோடியா இருக்கும்போது சரி செய்யாம என்ன பண்ணீங்க? பதினாலாயிரம் கோடியா இருக்கும்போது சரி செய்யாம என்ன பண்ணீங்க? இந்த நாற்பத்தி நாலாயிரம் கோடி வரைக்கும் என்னடா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பதில் இல்லை. ஆனா தனியார் பேருந்துகள் எல்லாம் வழிந்து நிறைந்து லாபத்தை குவிக்கிற போது, அரசு பேருந்து ஓடுகிற இடமெல்லாம் படிக்கட்டுல தொங்கி பயணிக்கும் போது எப்படா இழப்பு வருதுன்னா எவன் டைம் பதில் இல்லை. அஞ்சு லட்சம் கோடி கடன் வெளியில சொல்லியிருக்குது மூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறு கோடின்னு. மின்துறையும் சேர்த்தா எல்லாத்தையும் சேர்த்தா அஞ்சு லட்சம் கோடி கடன். இது ஒரு சாதனை, அஞ்சு லட்சம் கோடி. என்ன கடன்? அஞ்சு லட்சம் கோடி எப்படி கடன் வந்துச்சு? பதில் இல்லை. அஞ்சு லட்சம் கோடி கடன் வச்சிருக்கிற இந்த நாடு, இந்த அதிகாரம் ஓட்டுக்கு நாலாயிரம் கொடுத்து வாங்குது. எவ்வளவு கேடு கட்ட ஒரு அமைப்புல வாழ்ந்து கொண்டிருக்கோம்னு பாருங்க.